ஈடுபட்டனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பார்த்திபன் வழங்க கேட்கலாம். பார்த்திபன், மீனவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர், இது பற்றிய விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழக மீனவர்கள் தொடர்ந்து இலங்கை கடற்கொள்ளையர்களாலும் கடற்படையினாலும் தாக்கப்படுவது அரங்கேறி வருகிறது. இந்த நிலையில தான் இப்ப நாகப்பட்டினம் மாவட்டத்திலும் கடற்கொள்ளையர்களால் அதிக அளவில் மீனவர்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அதே போ இந்த நிலையில் நேற்று முன்தினம் இலங்கை கடற் படையினர் வந்து செருதூர் மீனவர்கள் படகு மீது மோதி அதில் இருந்த மீனவர்கள் கடல் நீரில் விழுந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்டனர். இந்த நிலையில்தான் அந்த பகுதி மீனவர்கள் தற்பொழுது வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். குறிப்பாக செருதூர் சுற்றுப்பகுதி கிராமங்களை சேர்ந்த சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகள் இந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் இதன் காரணமாக ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மீன்பிடி தொழிலாளர்கள், அதை சார்ந்தவர்கள் இந்த வேலை நிறுத்தத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். நானூறுக்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகள் செருதூர் துறைமுகம் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. மோகன்.
மீனவர்களின் வேலைநிறுத்தம் குறித்த விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பார்த்திபன்.